ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். Praise the Lord. எதிர்காலத்தை குறித்து அறிய விரும்புகிறீங்களோ? சிலர் தெரியாம சோசியக்காரன்ட்ட ஓடுறாங்க, சிலர் தெரியாம தீர்க்கதரிசி பார்த்து போறாங்க. அவசரப்படாதுங்க. காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அவர் அதனதன் காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்வார். ஒரு மூத்த போதகர், அவருடைய ஜெப வீடு தோட்டம் எல்லாம் பெருசாக இருந்துச்சு. இளம் ஊழியர் ஒருவர் ஐயாவோடு கூட அந்த தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தார். அங்கே சில ரோஜா பூக்கள் இருந்தது. அப்போ அவருக்கு எதிர்காலத்தை குறித்து அரிய ஆசை. ஏன்னா ஐயாவுடைய ஊழியம், அவங்களுடைய மூத்த போதகருடைய எல்லாத்தையும் பார்த்துட்டு இவருடைய எதிர்காலத்தை குறித்து அறிய விரும்பினார். தயக்கத்தோடு பாஸ்டர்கிட்ட கேட்டார், ஐயா என்னுடைய எதிர்காலத்தை குறித்து எனக்கு சொல்லித்தாங்க. அவர் சொன்னார், இந்த ரோஜா பூ அந்த மொட்டோடு இருக்கிற ஒன்றை எடுன்றார். எடுத்துட்டு சொன்னார், ஒரு எதழ் புரியாமல் அதை விரிச்சு காட்டினார். முயற்சி பண்ண முடியலைன்னார். சொன்னார், ஒரு முட்டை மொட்டையே உன்னால் பிக்காம முயற்சி பண்ண முடியலை, அப்படி பிச்சா அழிச்சிரும். ஆனால் கர்த்தருக்கு ஒரு வெளியே வச்சிருக்கிறார். ஒவ்வொன்றாய் அழகாக விரிந்து தானாய் விரியும். காலங்கள் வர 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 அவரே எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்வார். நீங்கள் அவசரப்படாதுங்க. ஒரு வேளையை ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஏற்ற வேளை ஏற்ற காலம் ஒன்று வைத்திருக்கிறார். பைபிள் வாசிக்கிறோம்ல, ஏற்ற வேளையில் அவர்களை உயர்த்த முடிய அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிக்க கேட்கலாம்.
பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற
பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேலைகளையும்
வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல.
ஒரு ஆதீனத்தில் வச்சிருக்கிறார். பாருங்க, பன்னெண்டு வயசுல அபிஷேகம் பெற்றேன், பதினஞ்சு வயசுல ஞானஸ்நானம் பெற்றேன், பதினேழு வயசுல குடும்ப கஷ்டம் வேண்டான்னு சென்னைக்கு ஓடி போயிட்டேன். இன்னைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஊழியத்தில் பயணிக்கிறேன். பதினாறு நாடுகளில் கால் வைக்க வைத்திருக்கிறார். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஒரிசா, வெஸ்ட் பெங்கால், ஹலோ பஞ்சாப், நிறைய இடங்கள்ல, கேரளாவில், கர்நாடகாவில், பல இடங்களில் கர்த்தர் பயன்படுத்துகிறார். தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துக்கும் தாலுகாவில் பிரசங்கம் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியுமா? தெரியாது. இதுக்கு தகுதி உள்ளவனா இல்லை. ஆனால் காலங்கள் வந்தபோது கர்த்தர் செய்தார். ஏற்ற காலம் அவர்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். ஆமென். வாசித்த வசனம் பார்த்தீங்களா? ஆமென். ஒரு கூட அந்த வசனத்தை வாசி கேட்கலாமா?
பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிற உங்களுக்கு அடுத்ததல்ல.
பிதாவானவர் ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேலைகளையும் அறியறது உங்களுக்கு அடுத்ததல்ல.
அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
ஏமேன். காலங்கள் வரும், நிரூபித்து காட்டுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பொறுத்துருங்க.
ஒரு பிஸ்னஸில் ஒரு எதிர்காலத்தை தருவார். குடும்பத்தில் பிரகாசமான எதிர்காலம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் பிரகாசமான எதிர்காலம். நன்மையும் கிருபையும் உங்களை தொடரட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதோட கிருபை தாங்கட்டும். தகப்பனே, ஏற்ற வேளைக்காய் காத்திருக்க உதவி செய்யும். கடலில் நீர் விளையாடும்படி உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு. ஏற்ற காலத்தில் நீர் ஆகாரம் கொடுப்பீர், அவைகளால் உம்மை காத்திருக்கிறது. நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். கையை திறக்க நன்மையால் திருப்தி அடைமே. அப்படி ஏற்ற காலத்துக்காய் காத்திருக்க உதவி செய்யும். பிள்ளைகள் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.